கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வசனம் சங்கீதம் 68:20 வசனம். நம்முடைய தேவன் இரட்சிப்பை அருளும் தேவனாய் இருக்கிறார். ஆண்டவராய் கர்த்தரால் மரணத்துக்கு நீங்கும் வழிகள் உண்டு. கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வசனத்துல தாவீது சொல்லும்போது மரணத்துக்கு கர்த்தரால் மரணத்துக்கு நீங்கும் வழிகள் உண்டு. அப்போ ஒவ்வொரு வாழ்க்கையிலும் பார்த்தீங்கன்னா தாவீது அநேக தரம் மரணத்துக்கு எதுவாக வரும்போது கூட அநேக அவங்க கொள்ள வரும்போது தப்பிச்சு சென்றுவார். கர்த்தருடைய கிருபையை தப்பிச்சு செல்வார். நம்ம வாழ்க்கையிலுமே பைபிள் அதே மாதிரி நிறைய இடத்துல வியாதியை குணமாக்கிறோம். நம்ம வாழ்க்கையிலுமே ஏதாவது வியாதியோ இல்லை ஏதாவது பிரச்சனை இல்லையோ, இது மரணத்துக்காக தீர்மானிக்கப்பட்ட சுச்சுவேஷனாக இருந்தாலும் ஒரு ஏதாவது ஒன்றும் இல்லை, நம்ம பிரயாணத்தில் இருக்கும்போதும் தேவன் அநேகத்தை நம்ம காப்பாற்றி கொண்டு வரார். நம்ம ஒரு பைக்கில் போயிட்டு இருப்போம், எவ்வளோ வண்டி நம்ம தப்பிச்சிருப்போம், நமக்கே தெரியாது, கர்த்தர் காப்பாற்றிருப்பார். அதுமாதிரி வியாதியில அநேக ஜனங்கள் வியாதியில இப்போ இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா அது ஒரு இனி அவ்வளோதான் முடியாது, இனி ஒண்ணுமே காப்பாற்ற முடியாது, மெடிசனால காப்பாற்ற முடியாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் அது மரணத்துக்காக எதுவாக சுற்றி இருந்தா கூட கர்த்தரால் அதை மாற்றுறது வல்லமை கர்த்தருக்கு உண்டு. மரணம்னு தீர்மானிக்கிற இடத்துல கூட அதை மாற்ற கர்த்தரால் முடியும். இந்த கேட்கிற ஒவ்வொரு வாழ்க்கையிலும் ஏதாவது ஒரு சுச்சுவேஷன்ல நீங்க அப்படி இருப்பீங்கன்னா, வியாதினாலேயோ ஏதோ ஒரு சுச்சுவேஷன்ல மரணத்துக்கு எதிர்நோக்கி இருப்பீங்கன்னா கண்டிப்பா உங்களோட கர்த்தர் பேசுவார். நீங்க உங்களுடைய இதையும் மாற்ற கர்த்தரால் ஆகும். அந்த விசுவாச வசனம் சொல்லி ஆண்டவரே விசுவாசம் சொல்லி ப்ரேயர் பண்ணுவோம், நம்ம வாழ்க்கையை சீர்படுத்துவோம். கண்டிப்பா உங்களுக்கு அற்புதம் செய்வார். பூமியிலும் சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ்க்கை செய்வார். பரலோகத்துக்கு உங்களை ஆயத்தப்படுத்துவார். அநேக ஜனங்களை ஆயத்தப்படுத்துவார், பயன்படுத்துவார். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.